Welcome to BS Silks. நம்ம BS Silks வந்து பார்த்தீங்கன்னா இல்லை இன்றைக்கி ஒரு ஆஃபர் கலெக்ஷன் தான் பார்க்க போகிறோம். அதுவும் சாஃப்ட் சில்கில் வந்து பார்த்தீங்கன்னா பார்டர் வச்ச சாரீ தான் ஆஃபரில் பார்க்க போகிறோம். பார்த்துக்கோங்க. சாரீஸ் இப்போ எப்படி ஆர்டர் பண்ணுறதுன்னு கேட்டிங்கன்னா இந்த ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய வாட்ஸ்அப் நம்பர் பின் பண்ணி வச்சிருப்பேன். அந்த நம்பர் ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பி நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். சிங்கிள் சாரீனா கூட நம்ம கிட்ட ஆர்டர் கிடைக்குங்க. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சாரீஸ் பிடிச்சிருந்தா மட்டும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க. இந்த சாரீஸ் எப்படி இருக்குன்ட்டு ஓப்பன் பண்ணி காட்டுறேன், பார்த்துக்கோங்க. இந்த சாரீக்கு முந்தானி வியூ இப்படி தாங்க இருக்கும். சாரீ ஃபுல் முந்தானி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லைட் பேபி பிங்க் கலரில் கொடுத்துருக்கோம். இது உங்களுக்கு முந்தானி சாரீஸ் பிடிச்சிருந்தா மறக்காம இதை பார்த்துக்கோங்க எப்படி இருக்குன்ட்டு. இது முந்தானி ஃபுல்லாக உங்களுக்கு இது மாதிரி தான் இருக்கும். ப்ளவுஸுமே இது வந்து பார்த்தீங்கன்னா கான்ட்ராஸ்ட் கலரில் ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு என்ன கலர் பார்டர் வருதோ முந்தானி வருதோ அதே சேம் கலர் வந்து பார்த்தீங்கன்னா ப்ளவுஸ் கலருமே கொடுத்துருப்போம். உங்களுக்கு இது எல்லாமே லேட்டஸ்ட் பிங்க் காப்பர் ஜெரி ஒர்க் தான் கொடுத்துருக்கோம். பார்த்துக்கோங்க எப்படி இருக்குன்ட்டு. சாரியோட முந்தானி உடல் கலருங்க. சாரி ஃபுல்லாக உங்களுக்கு இந்த மாதிரி தான் இருக்கும். பார்த்துக்கோங்க எப்படி இருக்குன்ட்டு. இது வந்து பார்த்தீங்கன்னா லைட் குங்கும கலர்னு சொல்லுவோம். உங்களுக்கு சாரீஸ் பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்கும். சாஃப்ட் சில்க் சாரீஸ் தாங்க. சாஃப்ட் சில்க் சாரீ வந்து பார்த்தீங்கன்னா மேனுஃபேக்சர் பண்ணுற ப்ரைஸ்க்கு கொடுத்துட்ருக்கோம். உங்களுக்கு சாரீஸ் கலர்ஸ் இதில் வேணுமோ வேணும் அதர் கலர்ஸ் வேணும்னு சொன்னீங்கன்னா கமெண்ட்டில் வந்து கமெண்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இருக்க கலர்ஸ் எல்லாமே கொடுப்போம். அது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஆஃபர் ப்ரைஸில் தான் கொடுத்துருக்கோம். ப்ரைஸ் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா கமெண்ட் செக்ஷன் வந்து ப்ரைஸ்ன்னு சொல்லி மெசேஜ் பண்ணுங்கள். உங்களுக்கு உடனே வந்து பார்த்தீங்கன்னா ரேட் சொல்லுவோம். லைவ் பார்த்துட்டு எல்லாருமே அந்த லைக் பட்டன் அழுத்திட்டு பார்த்துக்கோங்க.
இந்த சாரீ பிடிச்சிருந்தா மறக்காம ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க. ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நான் மட்டும் தான் ஆர்டர் பண்ண முடியும், பார்த்துக்கோங்க. சாரியோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா, ப்ரைஸ் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா கமெண்ட் செக்ஷனில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ப்ரைஸ், சாரி ப்ரைஸ் என்னன்ட்டு. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இருக்கலே மார்க்கெட்டில் எல்லாத்தோட வந்து பார்த்தீங்கன்னா சீப் அண்ட் பெஸ்ட் ப்ரைஸில் கொடுக்க போகிறோம், பார்த்துக்கோங்க. இந்த ஆஃபர் யாரும் மிஸ் பண்ணிடாதீங்க. சாரி பிடிச்சிருந்தா மறக்காம ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இதுலேயே ஒரு பிளாக் கலர் சாரிங்க. பிளாக் கலர் சாரிக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இப்போ பார்டர் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்மால் பார்டராக கொடுத்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜரிகை வந்து பார்த்தீங்கன்னா பிங்க் காப்பர் ஜரி ஒர்க்கில் கொடுத்துருக்கோம், பார்த்துக்கோங்க எவ்வளோ அழகாக இருக்குன்ட்டு. பிளாக் கலர் சாரிங்க, பியூர் பிளாக் கலர் சாரிங்க. ஹாய் பிரீத்தி, ரித்திகா கீர்த்தி அப்படிங்கிறவங்க ஹாய்ன்னு சொல்லியிருக்காங்க. ஹாய் மேம், ஹாய். உங்களுக்கு சாரீஸ் பிடிச்சிருந்தா மறக்காம ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க. மறக்காம லைவுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு பாருங்க எல்லாரும். இது பார்த்துக்கோங்க எப்படி இருக்குன்ட்டு. சாரீ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மெரூன் கலர் முந்தானி கலர் கொடுத்துருப்போம். உங்களுக்கு பார்டர் என்ன கலர் மெரூன் வருதோ அதே சேம் கலர் முந்தானி, ப்ளவுஸு அந்த வந்து பார்த்தீங்கன்னா பார்டர் மூணுமே வந்து பார்த்தீங்கன்னா கான்ட்ராஸ்ட் கலரில் கொடுத்துருக்கோம். பார்த்துக்கோங்க எப்படி இருக்குன்ட்டு. இந்த சாரியோட ப்ரைஸ் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சின்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள் ப்ரைஸ்ன்னு சொல்லிட்டு உங்களுக்கு உடனே சொல்கிறோம். இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா சீப் அண்ட் பெஸ்ட் ப்ரைஸில் கொடுக்க போகிறோங்க. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஆஃபர் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஆஃபர் ப்ரைஸில் தான் கொடுக்க போகிறோம், பார்த்துக்கோங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா சாரி ஃபுல்லாமே ஃபுல் பிளாக் கலருங்க. பிளாக் கலர், பிளாக் லவர்ஸ் இருக்கவங்க அவங்க எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சாரீஸ் அழகாக வேர் பண்ணலாம். நம்ம காட்டுறது எல்லாமே சிங்கிள் சிங்கிள் பீஸ் மட்டும் தாங்க. லைவ்ல இருக்கிறது எல்லாமே சிங்கிள் பீஸு. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சாரி பிடிச்சிருந்தா மறக்காம ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் பார்த்தீங்கன்னா நம்மளோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருப்போம். அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பி ஆர்டர் மூவ் பண்ணிக்கலாம். சிங்கிள் சாரினா கூட நம்மகிட்ட தாராளமாக கிடைக்குங்க. பார்த்துக்கோங்க. இந்த சாரீ வந்து பார்த்தீங்கன்னா பியூர் பிளாக் கலருங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பார்த்தீங்கன்னா பிளாக் கலர். பார்டர் என்ன கலர் வருதோ அதே சேம் கலர் தான் வந்து பார்த்தீங்கன்னா ப்ளவுஸு முந்தானி வரும் உங்களுக்கு. அதான் ஓப்பன் பண்ணி பார்த்தோம். சாரீ பிடிச்சிருந்தா மறக்காம ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க. சாரீக்கு ப்ரைஸ் தெரியணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக ப்ரைஸ்ன்னு சொல்லி கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் கேளுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உடனே ப்ரைஸ் சொல்லுவோம் உங்களுக்கு. அடுத்த கலர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வெந்தய கலருங்க. வந்து பார்த்தீங்கன்னா சேம் டிசைன், இப்போ பார்த்த பிளாக் கலர் பார்த்த அதே சேம் டிசைனில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிளாக் கலர் வெந்தய கலர் சாரி பார்க்க போகிறோம். லைவ் பார்க்குற எல்லாருமே அந்த லைக் பட்டன் அழுத்தாம தான் பார்த்துட்டு இருக்கீங்க. அந்த லைவுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு பாருங்க எல்லாருமே.
இது வந்து பார்த்தீங்கன்னா முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மெரூன் கலருங்க. சாஃப்ட் சில்கில் வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்துக்கோங்க, மெரூன் கலரு. இந்த சாரீஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே சாஃப்ட் சில்க் சாரீங்க. சாஃப்ட் சில்க்னா இல்லை சாஃப்டாக இருக்கும். இந்த சாரீஸ் நீங்கள் வேர் பண்ணுறப்ப அவ்வளோ அழகாக ஸ்மூத்தாக இருக்கும். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மொட மொட கசகசன்லாம் இருக்காது, அவ்வளோ அழகாக இருக்கும் சாரீஸு. சாரீ பிடிச்சிருந்தா மறக்காம ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க. ப்ளவுஸ் பார்த்துக்கோங்க, ப்ளைனாக கொடுத்துருக்கோம் உங்களுக்கு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா சாரியோட உடல் ஃபுல்லாக ரொட்டேட் பண்ணி பார்த்து காட்டுறேன் பாருங்க. இப்படி தாங்க இருக்கும் சாரி ஃபுல்லாமே உங்களுக்கு இந்த வெந்தய கலர் கொடுத்து இந்த டிசைன், அதுவும் பிங்க் காப்பர் ஜரி ஒர்க் கொடுத்துருக்கோம். சாரீஸ் அழகாக இருக்கும் இந்த மாதிரி சாரீஸ்லாம். இந்த சாரீஸ் மார்க்கெட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே உங்களுக்கு 800, 1000, 1050 சேல் பண்ணிருக்காங்க. நம்மளோட ஷாப்பில் BS Silksல நம்ம ஆஃபர் கொடுத்துட்ருக்கோம். ஜஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா 650 மட்டும் தான் வரும். வெறும் 650 ரூபா பே பண்ணீங்கன்னா சாரீஸ் தாராளமாக பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஃப்ரீ ஷிப்பிங் தமிழ்நாடுக்குள்ளே இருந்தீங்கன்னா ஃப்ரீ ஷிப்பிங் பண்ணி கொடுத்துருவோம். ஜஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா 650 ரூபா மட்டும் தாங்க வரும் சாரியோட ப்ரைஸு. இந்த சாரீ பிடிச்சிருந்தா மறக்காம ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க. சாரீ வந்து பார்த்தீங்கன்னா எங்களை இவ்வளோ அழகான சாரீஸ் வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ லோயஸ்ட் ப்ரைஸ் வந்து வேறு யாருமே கொடுக்க முடியாது. நம்ம ஷாப்பில் நம்ம கொடுத்துட்ருக்கோம். இந்த ஆஃபர் யாரும் மிஸ் பண்ணிடாதீங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா எங்களை கிட்டத்தட்ட வந்து 300 பீசஸ் மேலே கையில் ரெடி ஸ்டாக் வச்சுருக்கோம். நீங்கள் வேணால் சிங்கிள் பீஸ்னா கூட தாராளமாக பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நம்ம ஹோல்சேல் ப்ரைஸோட வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட் ப்ரைஸில் தான் கொடுத்துட்ருக்கோம். ஜஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா 650 தான் வரும். வெறும் 650 ரூபாய்க்கு இவ்வளோ கிராண்டான சாரீஸ் வேறு எங்கேயுமே கிடைக்காது. நம்ம ஷாப்பில் கொடுத்துட்ருக்கோம். இந்த வாய்ப்பை யாரும் மிஸ் பண்ணிடாதீங்க. சாரீ பிடிச்சிருந்தா மறக்காம ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி ஆர்டர் மூவ் பண்ணிக்கலாம். சிங்கிள் சாரீ தருவாங்களா அப்படின்ட்டு நீங்கள் பயப்பட வேணாம். சிங்கிள் சாரினா கூட நம்ம தாராளமாக பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா எங்களை ஒரு பார்டர்லெஸ் சாரீங்க. இப்போ 3 கலர் 3 சாரீ பார்த்தோம். மூணுமே வந்து பார்த்தீங்கன்னா பார்டர் பார்த்தோம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பார்டர்லெஸ். இது வந்து பார்த்தீங்கன்னா பீகாக் கிரீன் சொல்லுவாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா மைல் ப்ளூ கலரு. சாரீ பிடிச்சிருந்தா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க. ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கிட்டு தான் ஆர்டர் மூவ் பண்ணிக்கலாம். ஷிப்பிங் சார்ஜஸ் எவ்வளோன்னு கேட்குறீங்க. தமிழ்நாட்டுக்குள்ளே இருந்தீங்கன்னா ஃப்ரீ ஷிப்பிங் பண்ணிக்கலாங்க. ஷிப்பிங் சார்ஜஸ் தேவையில்ல. இது பார்த்துக்கோங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா லைட் பேபி பிங்க் கலருங்க. முந்தானி உங்களுக்கு கொடுத்துருக்கோம். லைட் மைல் ப்ளூ கலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா முந்தானி லைட் பேபி பிங்க் கலரில் கொடுத்துருக்கோம். சாரி பிடிச்சிருந்தா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க. அப்போ தான் ஆர்டர் மூவ் பண்ண முடியும். இதுக்கு என்ன கலர் முந்தானி வருதோ அதே சேம் கலர் வந்து பார்த்தீங்கன்னா ப்ளவுஸ் கலருமே வந்துடும் உங்களுக்கு. சாரியோட உடல் கலர் பார்த்துக்கோங்க எவ்வளோ அழகாக இருக்குன்ட்டு. இது வந்து பார்டர்லெஸ் சாரீங்க. சாஃப்ட் சில்கில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பார்டர்லெஸ்ஸில் கொடுத்துருக்கோம். ஜஸ்ட் 650 மட்டும் தான் வரும் சாரியோட ப்ரைஸு. பிடிச்சிருந்தா மறக்காம ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. லைவ் பார்த்துட்டு இருக்கீங்க, யாருமே லைக் பண்ணாமல் தான் பார்த்துட்டு இருக்கீங்க. நம்ம லைவுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு பாருங்க. அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா எங்களுக்கு அடுத்தடுத்து லைவ் போகிறதுக்கும் அடுத்த ஆஃபரில் கொடுக்கறதுக்கு உங்களுக்கு வந்து ஏன்னா எங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பூஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் அதனால தான் உங்கள்கிட்ட லைக் கேட்டுட்டு இருக்கோம். மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு நீங்கள் சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க புது நபராக இருந்தாங்கன்னா.
அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இல்லை ஒரு ராமர் கிரீன் கலர் சாரி தான் ஓப்பன் பண்ணி பார்க்க போகிறோம். எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நியூ ட்ரெண்டிங்கில் இருக்க கலர்ஸ் தாங்க. எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா டபுள் ஷேட் கலர். உங்களுக்கு பார்க்குறப்ப வீடு லைவ்லேயே பார்க்குறப்ப டபுள் கலராக தெரியும் பாருங்க. இந்த சாரீஸ் பிடிச்சிருந்தா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் மட்டும் எடுத்து வச்சுக்கோங்க. சாரீஸ் ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்க. உங்களுக்கு இதில் வேறு ஏதோ கலர் காம்பினேஷன் தேவைப்பட்டுச்சுன்னா கூட கமெண்ட் செக்ஷனில் வந்து வேறு கலர் காம்பினேஷன் பேர் சொல்லி மென்ஷன் பண்ணிங்கன்னா கையில் ஸ்டாக் இருந்துச்சுன்னு எடுத்த உடனே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா லைவ்லேயே காட்டிடும். நீங்கள் அதை பார்த்து கூட ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். சிங்கிள் சாரீனா கூட நம்மள தாராளமாக பர்ச்சேஸ் பண்ணிக்கலாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா லைட் வாடாமல்லி கலர் கொடுத்துருக்குங்க. எவ்வளோ அட்ராக்ஷனாக இருக்குன்னு பாருங்க. சாரீஸ் பார்க்குறப்ப அவ்வளோ அழகாக இருக்குது. சின்ன பார்டர் கொடுத்துருக்கோம் பாருங்க. பார்டர் சைஸு அவ்வளோ அழகாக இருக்குங்க. லைவ் பார்த்துருக்க எல்லாமே லைக் பண்ணாமல் தான் பார்த்துட்டு இருக்கீங்க. நம்ம லைவுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு பாருங்க எல்லாருமே. முந்தானி வந்து பார்த்தீங்கன்னா வாடாமல்லி கலர் கொடுத்துருக்குங்க. அதே சேம் கலரில் வந்து பார்த்தீங்கன்னா ப்ளவுஸ் கலருமே கான்ட்ராஸ்டில் கொடுத்துருக்கோம். ஜஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா 650, 650 ரூபா மட்டும்தான் சாரியோட ப்ரைஸு. நீங்கள் ஆர்டர் பண்ணுறதா வந்து சிங்கிள் சாரினா கூட தாராளமாக நம்ம கிட்ட ஆர்டர் பண்ணிக்கலாங்க. அந்த அளவுக்கு ஸ்பெசிலிட்டிஸ் இருக்குது. எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டுக்குள்ளே இருந்தீங்கன்னா அதுவும் ஃப்ரீ ஷிப்பிங், ஷிப்பிங் சார்ஜஸே பே பண்ண தேவையில்ல. ஜஸ்ட் 650 ரூபா பே பண்ணி சாரீஸ் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோ அழகாக இருக்கும் சாரீஸ். நீங்கள் தமிழ்நாட்டுக்குள்ளே இருந்து ஆர்டர் பண்ணீங்கன்னா இன்றைக்கி ஆர்டர் பண்ணீங்கன்னா மேக்ஸிமம் 1 or 2 டேஸ்லேயே வந்து டெலிவரி ஆகிடும். நீங்கள் வெளியில் எங்கேயும் போய் வாங்க வேண்டிய அவசியமே இருக்காது. டெலிவரி பாயே கொண்டு வந்து வீட்டில் டெலிவரி கொடுத்துருவாங்க உங்களுக்கு. பார்த்துக்கோங்க. சாரீஸ் பிடிச்சிருந்தா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க. இது எல்லாமே சிங்கிள் சிங்கிள் பீஸ் தான் கையில் ஸ்டாக் இருக்குது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பேஸ்டல் கிரீன், ஃபிஸ்டல் கிரீன் சொல்லுவாங்களா, அந்த கலர் தான் பார்க்க போகிற. பார்த்துக்கோங்க எப்படி இருக்குன்ட்டு. இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஓன் மேனுஃபேக்சரிங், நம்மளோட சொந்த தயாரிப்பு சாரீஸ். எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 650 ரூபா, 650 மட்டும்தான் வருங்க உங்களுக்கு. சாரீஸ் பிடிச்சிருந்தா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க. எப்படி இருக்குன்னு காட்டுறேன் பாருங்க. லைவ் பார்த்துருக்கீங்களே தவிர எல்லாருமே அந்த லைக் பட்டன் அழுத்தாம தான் பார்த்துட்டு இருக்கீங்க. நம்ம லைவுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு பாருங்க. ஏன்னா எங்களை நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு சப்போர்ட்டும் தான் அடுத்தடுத்த வீடியோ கொண்டு வந்து எங்களுக்கு போட வைக்கும். அதனால தான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா லைக் கேட்டுட்டு இருக்கோம். நீங்கள் மறக்காம நம்ம லைவுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா போடுற வீடியோஸோ லைவ்ஸோ உடனே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் வரும். நீங்கள் உடனே பார்த்துடலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா முந்தானி கலருங்க. உங்களுக்கு ப்ளவுஸ் கலருமே அதே சேம் கலர் வந்துருக்கும். பார்டர் வந்து பார்த்தீங்கன்னா கான்ட்ராஸ்ட்ல பார்டர் கலர் கொடுத்துருக்கோம். பார்த்துக்கோங்க எவ்வளோ அழகாக இருக்குன்ட்டு. இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சொந்த தயாரிப்பு சாரீஸுங்கிறதால உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மேனுஃபேக்சர் பண்ணுறவங்க ப்ரைஸோட உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப லோயஸ்ட் ப்ரைஸில் கொடுக்குறோம். பார்த்துக்கோங்க எவ்வளோ அழகாக இருக்குன்ட்டு. இந்த சாரீஸோட சாஃப்ட் சில்க் சாரீஸுங்க. மெட்டீரியல்ஸ் ரொம்ப ஸ்மூத்தாக இருக்கும். இது சிங்கிள் சாரீனா கூட நம்ம கிட்ட தாராளமாக பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஒரு சாரீங்கிறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இல்லை, நீங்கள் இன்னைக்கு ஆர்டர் பண்ணீங்கன்னா தமிழ்நாட்டுக்குள்ளே வந்து மேக்ஸிமம் 2 டேஸில் வந்து ரிசீவ் ஆகிடும். ஜஸ்ட் சிங்கிள் சாரீ கூட நம்ம கிட்ட ஆர்டர் பண்ணிக்கலாங்க. சாரியோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டு 650 ரூபா. வெறும் 650 ரூபாய்க்கு வந்து பார்த்தீங்கன்னா சாரீஸ் கொடுத்துட்ருக்கோம். உங்களுக்கு சாரீஸ் பிடிச்சிருந்தா மறக்காம ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க. இதே வேறு வேறு கலர் காம்பினேஷனில் வேணும்னு நினச்சிங்கன்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணி கேளுங்க. உங்களுக்கு இல்லை இருந்துச்சு கையில் ஸ்டாக் இருந்துச்சுன்னா உடனே எடுத்து காட்டிடுவோம்.
அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆஷ் கலர் பார்க்க போகிற பார்த்துக்கோங்க. இந்த ஆஷ் கலர் பிடிச்சிருந்தா மறக்காம வந்து பார்த்தீங்கன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க. நான் இருக்கிற கலர்ஸ் எல்லாமே ஒன் பை ஒன்னாக வைக்கிறேன் பார்த்துக்கோங்க. ஏன்னா எல்லா சாரீஸும் ஓப்பன் பண்ணி பார்க்க முடியாது. உங்களுக்கு ஓப்பன் பண்ணி பார்க்கணும்னு நினைக்கிற சாரீஸ் வந்து பார்த்தீங்கன்னா பேர் சொல்லி கமெண்ட் பண்ணுங்க. உடனே அந்த சாரீஸ் எடுத்து ஓப்பன் பண்ணி காட்டுறேன். இந்த இருக்கிற எல்லா கலர்ஸுமே ஒன் பை ஒன்னாக அடுக்கி வைக்கிறேன் பார்த்துக்கோங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆஷ் கலருங்க. ஆஷ் கலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா பார்டர் வந்து பார்த்தீங்கன்னா நேவி ப்ளூ கலர் பார்டர் கொடுத்துருக்கோம் உங்களுக்கு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு டார்க் இது டபுள் ஷேட் க்ரீன் கலருங்க, இளப்பச்சை கலர் சொல்லுவோம் பார்த்தீங்களா, அந்த கலரு. ரெட் பைக் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு க்ரீன் கொடுத்துருக்கோம். அதனால பார்க்குறப்ப டபுள் ஷேடாக தெரியும் சாரீஸ். இந்த சாரீஸ் ஓப்பன் பண்ணி பார்க்கணும்னு நினச்சினா கூட கமெண்ட் செக்ஷனில் க்ரீன் கலர் ஓப்பன் சொல்லி கேளுங்க, உடனே ஓப்பன் பண்ணி காட்டுறோம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வாடாமல்லி கலருங்க. எல்லாம் இப்போ காட்டிட்டு இருக்க எல்லா சாரியுமே வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 650 மட்டும் தான் வரும். சாரி பிடிச்சிருக்க பட்சத்தில் கமெண்ட் பண்ணி கேளுங்க, வாங்கிக்கலாம். இது பார்த்துக்கோங்க. இது வாடாமல்லி கலரு. உங்களுக்கு பார்டர் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்மால் பார்டர் கொடுத்துருக்கோம், சின்ன பைப்பிங் பார்டர் கொடுத்துருக்கோம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கை ப்ளூ கலருங்க. ஸ்கை ப்ளூ கலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பார்டர் காம்பினேஷன் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா கமெண்ட் செக்ஷனில் ஸ்கை ப்ளூ ஓப்பன் சொல்லி மெசேஜ் பண்ணுங்கள், உடனே உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காட்டுறோம். பார்த்துக்கோங்க எப்படி இருக்குன்ட்டு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கிறிஸ்டல் க்ரீன் கலருங்க. இந்த கலர் வேணும்னு நினச்சிங்கன்னா ஃபிஃப்த்து பீஸாக வைக்கிறேன். இந்த ஃபிஃப்த்து பீஸ் ஓப்பன் பண்ணி காட்டுங்கன்னு சொன்னீங்கன்னா உடனே ஓப்பன் பண்ணி காட்டுவோம். இது எல்லாமே பார்த்துட்டு இருக்க எல்லா சாரியுமே வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 650 ரூபா மட்டும் தாங்க வரும். சாரீஸ் என்ன ப்ரைஸ்ன்னு கேட்குறீங்க. சாரியோட ப்ரைஸ் வெறும் 650 ரூபா மட்டும் தாங்க வரும். மார்க்கெட்லேயே 1000 வந்து செல் பண்ணிருக்காங்க. நம்ம ஷாப்பில் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 650 ரூபா கொடுத்துட்ருக்கோம், பார்த்துக்கோங்க. இது சாரீஸ் ஓப்பன் பண்ணி பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த கலர் பேர் சொல்லி சொல்லுங்க, உடனே ஓப்பன் பண்ணி காட்டுறோம். இது வந்து பார்த்தீங்கன்னா சாண்டல் கலருங்க. சாண்டல் கலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா பார்டர் உங்களுக்கு நீட்டாக கிராண்டாக கொடுத்துருக்கோம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா டார்க் க்ரீன் கலருங்க. டார்க் க்ரீனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பார்டர் வந்து பார்த்தீங்கன்னா இல்லை உங்களுக்கு ஒரு மெரூன் கலர் பார்டர் கொடுத்துருக்கோம். எப்படி இருக்குன்னு பார்த்துக்கோங்க. ஜஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா 650 மட்டும் தான் வரும் சாரியோட ப்ரைஸ். 650 ரூபாய்க்கு வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ கிராண்டான சாரீஸ் யாரும் கொடுக்க மாட்டாங்க. நம்ம ஷாப்பில் நம்ம கொடுத்துட்ருக்கோம். சாரீஸ் பிடிச்சிருந்தா மறக்காம ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க. அப்புறம் ஆர்டர் மூவ் பண்ண முடியும். அடுத்த கலருக்கு ஓப்பன் பண்ணி காட்டுறோம் பார்த்துக்கோங்க. அடுத்த கலர் காட்டுறோம் பாருங்க. இந்த சாரீ பிடிச்சிருந்தா மறக்காம ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க. இல்லை வந்து பார்த்தீங்கன்னா எங்களை 100+ கலர்ஸ் மேலே நம்ம கையில் ரெடி ஸ்டாக் வச்சிருக்கோம். உங்களுக்கு கலர்ஸ் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா வாட்ஸ்அப்பில் வந்து பார்த்தீங்கன்னா இதில் கலர்ஸ்ன்னு சொல்லி ஒரு வாட்ஸ்அப்பில் ஒரு மெசேஜ் அனுப்புனீங்கன்னா எங்களை உடனே ஃபோட்டோஸ் உங்களுக்கு அனுப்புவாங்க. நீங்கள் அதை வந்து பார்த்து செலக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா லைட் ரோஸ் பிங்க் கலர் பார்க்க போகிறாங்க. அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பார்டர் க்ரீன் கலரில் கான்ட்ராஸ்ட் பார்டர் கொடுத்துருக்கோம், பார்த்துக்கோங்க. இந்த சாரீ ஓப்பன் பண்ணி பார்க்கணும்னு நினச்சினா கூட கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணி கேளுங்க, உடனே ஓப்பன் பண்ணி காட்டுவோம். லைவ் கிட்டத்தட்ட நிறைய பேர் பார்த்துட்டு இருக்கீங்க, யாருமே லைக் பண்ணாமல் தான் பார்த்துட்டு இருக்கீங்க. நம்ம லைவுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு பாருங்க.
அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பேபி பிங்க் கலர் தாங்க பார்க்க போகிறோம். பார்த்துக்கோங்க. இந்த சாரீஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா பார்டர் ப்ளூ கலர் பார்டர் கான்ட்ராஸ்டில் கொடுத்துருக்கோம். இந்த சாரீ ஓப்பன் பண்ணி பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா கூட சொல்லுங்கள். விலையுடன் சொன்னால் தான் நல்லாயிருக்கும். எல்லா சாரியுமே 650 தான். இப்போ நான் காட்டிட்டு இருக்க ஒவ்வொரு இப்போ இந்த மாடலில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே 650 ரூபா சாரீஸ் தான் காட்டிகிட்டு இருக்கோம். எந்த சாரீஸ் பிடிச்சிருந்தாலும் சொல்லுங்கள், வாங்கிக்கலாங்க. ஜஸ்ட் 650 ரூபா தான் வரும். தமிழ்நாட்டுக்குள்ளே இருந்தீங்கன்னா ஃப்ரீ ஷிப்பிங். ஷிப்பிங் சார்ஜஸை நீங்கள் பே பண்ண வேணாம். சாரியோட அமௌண்ட் மட்டும் பே பண்ணீங்கன்னா உங்களுக்கு சாரீஸ் கொரியர் அனுப்பிடுவோம். பார்த்துக்கோங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ராணி கலருங்க. இது ராணி ரோஸு. இது வந்து பார்த்தீங்கன்னா சாரியோட ப்ரைஸ் 650 ரூபா வருங்க. இதில் பார்க்குற எல்லா சாரீஸுமே 650, ஜஸ்ட் வெறும் 650 தான் கொடுத்துட்ருக்கோம். உங்களுக்கு பிடிச்சிருக்க பட்சத்தை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் அனுப்பி மெசேஜ் பண்ணி கேளுங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வாடாமல்லி கலருங்க. இப்போ நான் காட்டிட்டு இருக்க எல்லா சாரீஸுமே வெறும் 650 ரூபா ஒரு சாரீஸ் மட்டும். சிங்கிள் சாரீ நானும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். 650 ரூபா தான் வரும் உங்களுக்கு. பார்த்துக்கோங்க. சாஃப்ட் சில்க்குங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா மார்க்கெட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா 1000 வரலும் செல் பண்ணிருக்காங்க. நாம தான் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 650 ரூபாய் கொடுத்துட்ருக்கோம். பார்த்துக்கோங்க எப்படி இருக்குன்ட்டு. இந்த சாரீ பிடிச்சிருந்தா சொல்லுங்கள், உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காட்டுறோம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மெரூன் கலர் இருக்கா. மெரூன் கலர் சாரீக்கு வந்து பார்த்தீங்கன்னா பார்டர் வந்து ரெட் கலர் கான்ட்ராஸ்டில் காம்பினேஷனில் கொடுத்துருக்கோம். பார்த்துக்கோங்க எப்படி இருக்குன்ட்டு. எல்லாமே நம்மளோட ஓன் மேனுஃபேக்சரிங், நாமளே சொந்தமாக தயார் பண்ணுற சாரீஸ் எல்லாமே. இந்த சாரீஸ் பிடிச்சிருந்தா மறக்காம ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணி வாட்ஸ்அப்பில் ஆர்டர் எடுத்து ப்ளேஸ் பண்ணிக்கலாம். சிங்கிள் சாரீனா கூட கொரியர் அனுப்புவோங்க நாம. பார்த்துக்கோங்க எப்படி இருக்குன்ட்டு. அடுத்து லாவெண்டர் கலருங்க. லாவெண்டர் கலர் சாரீ பார்த்துக்கோங்க எவ்வளோ அழகாக இருக்குன்ட்டு. இந்த சாரீஸ் எல்லாமே நம்ம சொந்த தயாரிப்பு சாரீஸுங்க. வெறும் 650 ரூபா மட்டும் தான் வரும். இந்த சாரீஸ் பார்த்துருந்தா பிடிச்சிருந்தாலும் அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. அஞ்சலி வின்சன் ப்ரைஸ் ஜஸ்ட் 650 தான் மேம் வரும் சாரியோட ப்ரைஸு. சாரி பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணி வாட்ஸ்அப்பில் ஆர்டர் மூவ் பண்ணிக்கோங்க. வாட்ஸ்அப் நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்க்ரீனில் ஃபஸ்ட் கமெண்ட்டில் பின் பண்ணி வச்சிருக்கோம். அந்த நம்பருக்கே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்பி ஆர்டர் மூவ் பண்ணிக்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு க்ரீன் கலர் சாரிங்க. எப்படி இருக்குன்னு பார்த்துக்கோங்க. சிஓடி இருக்கா? சிஓடி அவைலபிள் தான் மேம். சிஓடி நம்ம பண்ணிட்டு தான் இருக்கோம். சிஓடி வந்து பார்த்தீங்கன்னா சிஓடி ப்ராசஸர் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி இருக்குன்ட்டு வாட்ஸ்அப்பில் வந்து மெசேஜ் பண்ணுங்கள். உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் டீட்டெயில்ஸ் சொல்லுவோம் நாங்கள். பார்த்துக்கோங்க. இது ஒரு க்ரீன் கலரு எப்படி இருக்குன்னு பார்த்துக்கோங்க. சாரி பிடிச்சிருந்தா மறக்காம ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க. ப்ரைஸ் சொல்லுங்கள். ப்ரைஸ் இந்த எல்லா சாரீஸுமே வந்து பார்த்தீங்கன்னா நீங்களே ஜஸ்ட் 650 ரூபா தாங்க வரும். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லாவெண்டர் கலருங்க. இப்போ கிட்டத்தட்ட நான் ஒரு 10 சாரீஸ் ஓப்பன் பண்ணி பார்த்தாச்சு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிற எல்லா கலர்ஸுமே ஒன் பை ஒன்னாக வைக்கிறோம். லைவ் ரொம்ப பெருசாக போயிடும். அதனால வந்து பார்த்தீங்கன்னா எங்களை இருக்கிற ஒன் பை ஒன்னாக எல்லா கலருமே வச்சுட்டு இருக்கோம். இது லாவெண்டர் கலர். இந்த சாரீ பிடிச்சிருந்தாலும் மறக்காம ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க. அப்பதான் ஆர்டர் பண்ண முடியும். வாட்ஸ்அப்பில் வந்து பார்த்தீங்கன்னா மெசேஜ் பண்ணி ஆர்டர் மூவ் பண்ணிக்கலாங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மைல் ப்ளூ கலருங்க. மைல் ப்ளூ கலர் தான் சாரி ஓப்பன் பார்க்க போகிறோம். பார்த்துக்கோங்க. இதில் உங்களுக்கு லைவ்லேயே பிரித்து பார்க்கணும்னு நினச்சினா கூட இந்த கலர் பேர் சொல்லி கண்டிப்பாக சொல்லுங்கள். உடனே ஓப்பன் பண்ணி காட்டுவோம் நாங்கள். பார்த்துக்கோங்க எப்படி இருக்குன்ட்டு. இந்த சாரி பிடிச்சதா மறக்காம ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க. ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துனா தான் ஆர்டர் மூவ் பண்ண முடியும். நம்ம ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் தெரிய நம்மளோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருப்போம். அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மெசேஜ் பண்ணி இந்த சாரி ஸ்க்ரீன்ஷாட் அனுப்புனாலும் உங்களுக்கு ஓப்பன் ஃபோட்டோ அனுப்புவோம். இல்லை லைவ்ல பிரித்து காட்ட சொன்னாலும் உடனே பிரித்து காட்டுவோங்க.
ரேட் எவ்வளோன்னு கேட்குறீங்களா? எல்லாமே 350, 650 ரூபா வருங்க. சாஃப்ட் சில்க்குங்க. இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட ஓன் மேனுஃபேக்சரிங் தான். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா லோயஸ்ட் ப்ரைஸில் கொடுக்கும். ஜஸ்ட் 650 ரூபா மட்டும் தான் வரும். தமிழ்நாட்டுக்குள்ளே இருந்தீங்கன்னா ஃப்ரீ ஷிப்பிங் பண்ணி கொடுத்துருவோம். இன்னைக்கு ஆர்டர் பண்ணீங்கன்னா நாளைக்கு வந்து ரிசீவ் ஆகிடும் உங்களுக்கு. பார்த்துக்கோங்க எப்படி இருக்குன்ட்டு. இந்த சாரீஸ் பிடிச்சிருந்தா மறக்காம ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் அனுப்பி ஆர்டர் மூவ் பண்ணிக்கோங்க. லைவ் பார்க்குறீங்க, நிறைய பேர் லைவ் பார்த்துட்டு இருக்கீங்க, யாருமே லைக் பண்ணாமல் தான் பார்த்துட்டு இருக்கீங்க. நம்ம லைவுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு பாருங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிஃப்ரெண்டான கலருங்க. இது எல்லாமே ஃபேன்சி கலர். ஃபேன்சி கலர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜஸ்ட் 650 ரூபா தான் கொடுத்துட்ருக்கோம். எந்த சாரி பிடிச்சிருந்தாலும் மறக்காம ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க. ஸ்க்ரீன்ஷாட் எடுத்தால் ஆர்டர் மூவ் பண்ண முடியும். நம்ம கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா 100+ கலர்ஸ் மேலே கையில் ரெடி ஸ்டாக் இருக்குது. 300 பீஸ் மேலே எல்லாமே ரெடியாக வச்சிருக்கோம். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இதில் காட்டுறது எல்லாமே சிங்கிள் சிங்கிள் பீஸ் தான் அவைலபிளாக இருக்குது. நீங்கள் தாராளமாக ஒரு பீஸ்னாலும் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாங்க. உங்கள் கால் பக்கத்தில் ஒரு க்ரீன் கலர் இருக்குது. மூணாவதாக க்ரீன் கலர் இருக்குது. அதை எனக்கு ஓப்பன் பண்ணி காட்ட முடியுமா? ஒரே நிமிஷம். மூணாவதாக இருக்கிற க்ரீன் கலர், இந்த க்ரீன் கலர் தானே சொல்கிறீங்க? இந்த க்ரீன் கலர் ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்க. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா முந்தானி வந்து பார்த்தீங்கன்னா இல்லை ஒரு ஆல் ப்ளூ கலரில் கொடுத்துருக்குங்க. ஆல் ப்ளூ கலர் கொடுத்துருக்கு, பார்த்துக்கோங்க எப்படி இருக்குன்ட்டு. சிஓடி அவைலபிளாக தான். சிஓடி ஷிப்பிங் சார்ஜஸ் தமிழ்நாடு இருக்கா? தமிழ்நாடுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சிஓடி ஷிப்பிங் சார்ஜஸ் 130 ரூபா வருங்க. நீங்கள் 130 ரூபா ஃபஸ்ட்டு பே பண்ணுற மாதிரி இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா முந்தானி கலரு, ப்ளவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா அதே சேம் கலரில் கொடுத்துருக்கோம். உங்களுக்கு ப்ளவுஸ் கலர் காட்டுறேன் பாருங்க. இது எல்லாமே ஜஸ்ட் 650 ரூபா மட்டும் தாங்க வரும். சிங்கிள் சாரீஸ்னா கூட தாராளமாக பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஷீப்பா ப்ரைஸ் கேட்டிருக்கீங்க. இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா எங்களுக்கு ஜஸ்ட் 650 ரூபா மட்டும் தாங்க வரும். ஒருத்தவங்க க்ரீன் கலர் கேட்டிருந்தாங்க, அவங்களுக்காக ஓப்பன் பண்ணி காட்டியிருக்கோம், பார்த்துக்கோங்க எப்படி இருக்குன்ட்டு. சாரி பிடிச்சிருந்தா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க. ஸ்க்ரீன்ஷாட் எடுத்தீங்கன்னா தான் ஆர்டர் மூவ் பண்ண முடியும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிளாக் கலர் சாரிங்க. Super bro, thank you. கண்டிப்பாக இதே மாதிரி சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் கொடுக்க ஒவ்வொரு சப்போர்ட்டும், நீங்கள் கொடுக்க அந்த ஒரு கமெண்ட், ஒரு லைக்கு, இந்த மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்த லைவ்லேயோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எனர்ஜெட்டிக்கோட பேசுறது கரெக்டாக இருக்கும். அடுத்து இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆஷ் கலருங்க. இந்த சாரீஸ் பிடிச்சிருந்தா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க. ஸ்க்ரீன்ஷாட் எடுத்தீங்கன்னா தான் ஆர்டர் மூவ் பண்ண முடியும். சிங்கிள் சாரீனா கூட தாராளமாக பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். கனி எல் கனி சொல்லுங்கள். ஹாய் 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 சிஸ்டர். இங்கே பார்த்துக்கோங்க. சாரீஸ் பிடிச்சிருந்தா மறக்காம ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. நம்ம பார்த்த எல்லா சாரியுமே ஜஸ்ட் 650 தான் வரும். மார்க்கெட்டில் வந்து பார்த்தீங்கன்னா எங்களை 1000 வந்து செல் பண்ணிருக்காங்க. நாம தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட BS Silks கஸ்டமர்ஸ்க்காக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா 650 கொடுத்துட்ருக்கோம். ப்ரைஸ் 650.
ஆமாங்க, எல்லா சாரீஸுமே அதை பார்த்துட்டு இருக்க எல்லா சாரியுமே 650 ரூபா தாங்க வரும். இந்த கிட்டத்தட்ட நம்மகிட்ட வந்து பார்த்தீங்கன்னா 100 கலர்ஸ் மேலே கையில் ரெடி ஸ்டாக் இருக்குது. எப்படி 100 கலர்ஸ் இருக்குன்னு சொல்கிறீங்கன்னா, எனக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு உடனே வந்து பார்த்தீங்கன்னா கலர்ஸ் காட்டிடுவோம். நீங்கள் அதை பார்த்து செலக்ட் பண்ணிக்கலாம். கனி கேஷ் ஆன் டெலிவரி இருக்கா அப்படின்னு கேட்குறீங்க. கனி உங்களுக்கு கேஷ் ஆன் டெலிவரி நம்ம பண்ணிட்டு தாங்க இருக்கோம். கேஷ் ஆன் டெலிவரி அவைலபிள் தாங்க. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணி கேளுங்க, உங்களுக்கு எவ்வளோ டீட்டெயில்ஸ் சொல்லுவோம். நீங்கள் கேஷ் ஆன் டெலிவரி வந்து பார்த்துக்கோங்க. இது ஆன்லைன் பேமெண்ட் இருந்தால் ஃப்ரீ ஷிப்பிங் பண்ணி கொடுத்துருவோம். தமிழ்நாட்டுக்குள்ளே இருந்தீங்கன்னா பார்த்துக்கோங்க. இந்த க்ரீன் கலர் பிடிச்சிருந்தா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க. இல்லையே ஓப்பன் பண்ணி பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா கூட உடனே கமெண்ட்ல கேளுங்க, உடனே ஓப்பன் பண்ணி காட்டுவோம். பார்த்துக்கோங்க. அடுத்து ரெக்ஸோனா க்ரீன் கலருங்க, பார்த்துக்கோங்க. இந்த சாரி பிடிச்சிருந்தாலும் அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க. இல்லை ஓப்பன் பண்ணி பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா கமெண்ட் செக்ஷனில் வந்து பார்த்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்க, இந்த கலர் ஓப்பன் பண்ணி காட்டுங்கன்னு சொல்லி உடனே ஓப்பன் பண்ணி காட்டிடுவோம். லைவ் நிறைய பேர் பார்த்துட்டு இருக்கீங்க. இந்த லைக் பட்டன் மட்டும் தான் அழுத்தாம பார்த்துட்டு இருக்கீங்க. அந்த லைக் பட்டனுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு பாருங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு டிஃப்ரெண்டான கலர் காம்பினேஷனில் தான் பார்க்க போகிறோங்க. சாரீஸ் எல்லாமே நம்மளுடைய ஓன் மேனுஃபேக்சரிங்கிறதால வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிற டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான கலெக்ஷனில் கொடுத்துட்ருக்கோம். டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலரில் கொடுத்துட்ருக்கோம். எந்த சாரீஸ் பிடிச்சிருந்தா தாராளமாக வந்து பார்த்தீங்கன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் மூவ் பண்ணிக்கலாம். சிங்கிள் சாரீ நம்மகிட்ட கொரியர் அவைலபிளாக தாங்க இருக்குது. எந்த சாரீ பிடிச்சிருந்தா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் பார்த்தீங்கன்னா நம்ம வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருப்போம். அந்த வாட்ஸ்அப்புக்கு நீங்கள் ஆர்டர் சிங்கிள் சாரீனா கூட ஆர்டர் பண்ணிக்கலாங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா டபுள் ஷேட்லேயே டார்க் க்ரீன் கலர் பாருங்க. உங்களுக்கு பார்க்குறப்பே அந்த ஒயிட் ஷேட் கலந்த டபுள் ஷேட்ல க்ரீன் கலர் தெரியும், பார்த்துக்கோங்க. இது எல்லாமே நம்மளோட மேனுஃபேக்சரோட சாரீ தாங்க. நம்ம மேனுஃபேக்சர் அதாவது உற்பத்தி பண்ணிட்டு இருக்கோம் சாரீஸ். இந்த சாரீ பிடிச்சிருந்தாலும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் அனுப்பி ஆர்டர் மூவ் பண்ணிக்கலாம். வெறும் 650 ரூபா மட்டும்தாங்க ஒரு சாரியோட ப்ரைஸு. இந்த கலர் பார்த்துக்கோங்க. இந்த சாரீ பிடிச்சிருந்தாலும் ஓப்பன் பண்ணி பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா உடனே இந்த சாரீஸ் ஓப்பன் சொல்லி மெசேஜ் கமெண்ட் பண்ணுங்க, உடனே ஓப்பன் பண்ணி காட்டிடுவோம். எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்க. இது எல்லாமே நம்மளுடைய ஓன் மேனுஃபேக்சரிங் சாரீஸுங்க. நீங்கள் தாராளமாக சிங்கிள் சாரீனா கூட பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். கேஷ் ஆன் டெலிவரி அவைலபிளாக இருக்கான்னு கேட்குறவங்க எல்லாத்துக்குமே சொல்கிறோம். கேஷ் ஆன் டெலிவரி நம்ம கிட்ட அவைலபிள் தாங்க. ஜஸ்ட் ஒரு சாரீனா கூட நம்மகிட்ட பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். பார்த்துக்கோங்க எப்படி இருக்குன்ட்டு. அடுத்து டபுள் ஷேட் கலருங்க. டபுள் ஷேட் கலரில் ஒரு ஆரஞ்சு சாரீங்க. ஆனால் டபுள் ஷேட் பார்க்குறப்பயே உங்களுக்கு டிஃப்ரெண்டான கலருங்க. எல்லாமே ஜஸ்ட் 650 ரூபாங்க. 650 ரூபாய்க்கு எவ்வளோ கிராண்டான சாரீஸ் வந்து பார்த்தீங்கன்னா சாஃப்ட் சாரீங்க. அதுவும் வந்து பியூர் சாஃப்ட் சில்க் சாரீஸ் வந்து யாராலுமே கொடுக்க முடியாது. நம்ம கொடுத்துட்ருக்கோம். வெறும் 650 ரூபாய்க்கு தான் கொடுத்துருக்கோம். சாரீ பிடிச்சிருந்தா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க. ஓப்பன் பண்ணி பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா நான் சாரீஸ் காட்டிட்டு இருக்கப்பே ஓப்பன் சொல்லி ஒரு மெசேஜ் போட்டு கமெண்ட் பண்ணிங்கன்னா உடனே ஓப்பன் பண்ணி காட்டிடுவோம் சாரீஸு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கோல்டு கலர் சாரீங்க, லைட் எல்லோ கலருங்க. உங்களுக்கு இந்த சாரீ பிடிச்சிருந்தா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க. இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 650 தாங்க வரும் சாரியோட ப்ரைஸு. எந்த சாரீ வேணாலும் தாராளமாக பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். சிங்கிள் சாரீ நம்ம கிட்ட கொரியர் அவைலபிளாக இருக்குது.
அடுத்த கலர் பாருங்க, எப்படி ஓப்பன் எப்படி இருக்குன்னு பாருங்க. அவ்வளோ அழகா இருக்குங்க. எல்லா சாரியுமே நம்ம மேனுஃபேக்சர் பண்ணுற சாரி தாங்க. நம்ம பின்னாடி கிட்டத்தட்ட ரேக்கில் இருக்குங்க. 300 சாரீஸ் மேலே கையில் ரெடி ஸ்டாக் வச்சிருக்கோம். இதில் எந்த பீஸ்னாலும் தாராளமாக பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இன்றைக்கி ஆர்டர் பண்ணிங்கன்னா இன்றைக்கே டிஸ்பேச் பண்ணிடுவோம். மேக்ஸிமம் 2 டேஸில் வந்து உங்களுக்கு வீட்டுக்கே வந்து ரிசீவ் ஆகி நீங்கள் எங்கேயும் வெளியே போய் வாங்க வேண்டியது இருக்காது. பார்த்துக்கோங்க எப்படி இருக்குன்ட்டு. ஜஸ்ட்டு 650 ரூபா, வெறும் 650 ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கோம். 650 தான் ஒரு சாரியோட ப்ரைஸு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குங்கும கலருங்க. குங்கும கலர் சாரீஸ் காட்டுறோம் பாருங்க எப்படி இருக்குன்ட்டு. இந்த சாரீஸ் பிடிச்சிருந்தா மறக்காம ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க. ஸ்க்ரீன்ஷாட் எடுத்தீங்கன்னா தாங்க ஆர்டர் மூவ் பண்ண முடியும். பார்த்துக்கோங்க எவ்வளோ அழகாக இருக்குன்ட்டு. சிங்கிள் சாரீனா கூட நம்ம கிட்ட கொரியர் அவைலபிள் தாங்க. இந்த சாரீ பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க. இல்லை சாரீஸ் ஓப்பன் பண்ணி பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா கூட கண்டிப்பாக வந்து வாட்ஸ்அப்பில் வந்து பார்த்தீங்கன்னா ஓப்பன் இந்த ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பி ஓப்பன் பிக் கேட்டிங்கன்னா உடனே ஃபோட்டோஸ் அனுப்பிவிடும். நீங்கள் அதை பார்த்து கூட தாராளமாக செலக்ட் பண்ணிக்கலாம். பார்த்துக்கோங்க எப்படி இருக்குன்ட்டு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பியூர் ரெட்டுங்க. ரெட் கலர் பார்த்துக்கோங்க. ரெட்டு வேணுங்கிறவங்க ஆசைப்பட்டீங்கன்னா கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரெட்டை வந்து பார்த்தீங்கன்னா தாராளமாக பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். சிங்கிள் சாரினா கூட கொரியர் அவைலபிள் தான் நம்மகிட்ட. எப்படி இருக்குன்னு பாருங்க, எவ்வளோ அழகா இருக்குன்ட்டு பாருங்க. லைவ் பார்த்துருக்க யாருமே லைக் பண்ணாமல் தான் பார்த்துட்டு இருக்கீங்க. நம்ம லைவுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு பாருங்க. ஏன்னா அப்பதான் நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு சப்போர்ட்டும் தான் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்த லைவ் வீடியோஸு கொண்டு வந்து உங்களுக்கு கொடுக்கறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சப்போர்ட்டடாக இருக்கும். அதனால நீங்களே எங்களுக்கு ஒரு சப்போர்ட் பண்ணுங்க. பார்த்துக்கோங்க எப்படி இருக்குன்ட்டு. சாரி பிடிச்சினா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க. இல்லை ஓப்பன் பண்ணி பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா கூட உடனே ஓப்பன் சொல்லி இந்த சாரீஸ் காட்டிருக்கப்போ ஓப்பன் சொன்னீங்கன்னா உடனே ஓப்பன் பண்ணி காட்டிடுவோம். இல்லை கலர்ஸ் நிறைய கலர்ஸ் இருக்குங்க. எல்லா கலர்ஸுமே பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா வாட்ஸ்அப்பில் வந்து மெசேஜ் பண்ணுங்கள், உங்களுக்கு உடனே ஃபோட்டோஸ் அனுப்பிடுவோம்.